ஏங்க என்ன விஷயம்னு சொன்னாதானே தெரியும். எதுக்கு இப்படி கோவமா மூஞ்சி வச்சுட்டு உட்காந்துருக்கீங்க? முதல்ல என்ன விஷயம் சொல்லுங்க.
டேய் டேய், இதெல்லாம் ரொம்ப ஓவர் பாத்துக்க. எதுக்கு இப்படி மூஞ்சி தூக்கி வச்சுட்டு உட்காந்துருக்கவா? நான் ஏன் இப்படி உட்காந்துருக்கேன்னு உங்களுக்கு தெரியாதாப்பா? இல்ல தெரிஞ்சு தெரியாத மாதிரி நடிக்கிறீங்களா?
சொன்னாதானே தெரியும். என்ன விஷயம்னு சொல்லுங்க.
அத நான் சொல்றேன் மருமவளே.
என்னாச்சு மாமா? ஏதாவது ஊர்ல ஏதாவது பிரச்சனையா?
அதெல்லாம் ஒரு பிரச்சனை இல்ல. நான் அங்கேயே ஊருக்கு போறேன்னு சொன்னேன். அதுதான் உன் புருஷனுக்கு இப்ப பெரிய பிரச்சனையா இருக்கு.
என்னது ஊருக்கா? ஏன் மாமா, ஏன் எதுக்காக ஊருக்கு போறீங்க? இங்கனே எங்க கூடவே இருக்கலாம்ல.
நல்லா சொல்லுடி. அதே தான் நானும் சொன்னேன். இங்கே இருக்கு எதுக்கு ஊருக்கு போறீங்கன்னு. பிள்ளைங்க மருமவ பேர பிள்ளைங்கன்னு எல்லாரும் இருக்கும்போது ஊர்ல யாருமே இல்லாம இவர் மட்டும் எதுக்கு தனியா கிடக்கணும்? சொன்ன கேட்க மாட்டேங்கிறாரு. ஊர்ல இருக்கிற வேலையெல்லாம் யாருட பாப்பா இங்க வந்து உட்காந்துக்கிட்டா ஏதோ ஆளை போட்டு அங்க இருக்கிற வேலையெல்லாம் பார்க்கட்டுமே. நமக்குன்னு சொந்த வீடு தோட்ட துறவுல இருக்குல்ல, அதெல்லாம் விட்டுட்டு நான் எப்படி நாளைக்கு இங்க இருக்க முடியும்? அங்க போனதான் எனக்கு நிம்மதியா இருக்க முடியும். ஆயிரம் தான் இருந்தாலும் என் பொண்டாட்டி வாழ்ந்த வீடு பாத்துக்க, அங்கதான் என் உசுறு கடைசியா போறதுனாலும் அங்கதான் போகணும். அப்பா என்னைக்கா இருந்தாலும் இந்த உடம்புல இருந்து உசுறு போகதானே போகுது. அதுதான் சொன்னேன். எல்லாரும் ஒரு நாள் போய் தானே ஆகணும். அப்படி இருக்கையில என் பொண்டாட்டி வாழ்ந்த இடத்துலதான் என் உசுரும் போகணும்னு நினைக்கிறேன். அதுக்கு நான் இங்கிருந்து ஊருக்கு போனா தானே யாருக்கு எப்ப என்ன நடக்கும்னு தெரியாதுல்ல. அது மட்டும் இல்லாம நான் இங்க வந்து ரொம்ப நாளே இருந்துட்டோம்ல, ஊருக்கு போனா தானே எனக்கும் நிம்மதியா இருக்கும். அதுக்காக தான் சொல்றேன். பாத்துக்கிட்டு இன்னொரு 2 நாள்ல கிளம்பலான்ட்டு இருக்கேன். என்ன மருமகளே, நான் சொல்றது சரிதானே?
மாமா ஏன் இப்படி சொல்றீங்க? நீங்க ஊருக்கு போறதுல எங்களுக்கு விருப்பமே இல்லை பாத்துக்கோங்க. நீங்க இங்கனே இருக்கல. நாங்க யாராச்சும் ஏதாவது தப்பு பண்ணிட்டுமா, இல்ல உங்க மனசு சங்கடப்படுத்த நடந்துட்டுமா?
சாச்சே, அப்படிலாம் எதுவும் இல்லம்மா. வந்த வேலை முடிஞ்சிச்சு. இதுக்கு மேல இந்த கிழவனுக்கு என்ன வேலை? ஊர்ல இருக்கிறப்ப வேலை பார்க்கணும்ல, அதுக்காக தான் சொன்னேன். ஆமா, இதுக்கு மேல நாங்க என்ன சொல்ல நீங்க கேட்க போறீங்க, உங்க இஷ்டம். அடே, நான் என்ன வராம ஆயுஸ் முழுக்க அங்கே வந்துட போறேன். அப்பப்போ வந்து பார்த்துட்டு தான் போறேன். கூடிய சீக்கிரம் இந்த வீட்டுல ஒரு குழந்தை பிறந்தா அதுக்கப்புறம் அது கூடவே இருக்க போறேன்.
ஐயோ, என்ன இவ்வளவு நேரம் பேசிட்டு இருந்தாங்க, இப்ப பார்வை பூரா நம்ம மேல கிடக்கு.
என்னம்மா சின்ன மருமவள பேச்சு மூச்சு இல்லாம கிடக்க? ராத்திரி நான் பேசுனதெல்லாம் நீ புடிச்சுக்கிட்டு தானே?
ஐயோ, இந்த தாத்தா வேற எப்ப பார்த்தாலும் நம்ம உசுரெல்லாம் எடுக்குது. சரிங்க தாத்தா.
அப்பா மா, அடடே, எல்லாரும் இங்கதான் உட்காந்துருக்கீங்களோ, ரொம்ப வசதியா போச்சு. என்ன விஷயம்ப்பா? அது வேற ஒண்ணும் இல்லப்பா, என் ஃப்ரெண்டு ஜேம்ஸ் இருக்கான்ல, அவனுக்கு நாளைக்கு கல்யாணம். அந்த விலங்காத உனக்கு கல்யாணம் வச்சானே இந்த வீட்டுல கருமாரி வச்சு எங்களுக்கு என்ன? தாத்தா ஏன் இப்படி எல்லாம் பேசுறீங்க? அவன் வாழ்க்கையில இப்பதான் ஒரு நல்லது நடக்க போகுது, அதுக்குள்ள இப்படி அபசகுணமா பேசாதீங்க தாத்தா. அடுத்த வீடு பொண்ணு வாழ்க்கையில விளையாடிட்டு அபசகுணமா பேசக்கூடாதா? சத்த போடா. அதுக்குதான் ஆண்டவன் அவனுக்கு நல்ல சரியான தண்டனை கொடுத்தான். ஆக்சிடென்ட் பண்ணி இம்பிட்டு நாளா மூலையில உட்கார வச்சிருக்கான் பாரு. உங்களுக்கு அவனை பத்தி என்ன தெரியும்? முழுசா தெரியாம அந்த மாதிரி பேசாதீங்க தாத்தா, அப்புறம் நான் மனசுல இருக்க மாட்டேன். கேட்டா அவனை சொன்னா உனக்கு என்ன ரோசை போட்டுட்டு வருது? அப்பா தப்பே பண்ணாலும் அவங்க ஃப்ரெண்டு இல்ல, விட்டு கொடுக்காம தான் பேசுவான். இந்த பாருங்க, அதெல்லாம் பழசு முடிஞ்சு போன கதை, அது எதுக்கு நமக்கு, விடுங்க. அவன் ஃப்ரெண்டு கல்யாணம் சொல்றான், போயிட்டு வரட்டும். அப்பா நான் மட்டும் இல்ல, நம்ம எல்லாருமே சின்ன கல்யாணத்துக்கு போக போறோம்.
என்னால எங்க வர முடியாதுப்பா, கல்யாணம் தானே, நீங்க வந்து போயிட்டு வாங்க. ஐயோ தாத்தா, நீ வரலனாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை, சாப்பாடு மிச்சமாயிடுச்சுன்னு யாரும் கவலைப்பட போறது இல்ல. அடே என்ன பேசுது, தாத்தா பார்த்து பேசிட்டு இருக்க, அமைதியாரு.
மணி, எதுக்குப்பா நம்ம எல்லாரும் போய்கிட்டு? யாருன்னா வீட்ல இருந்து ரெண்டு பேரும் போனா போகாதா? குடும்பத்தோட போகணும்னு என்ன அவசியம் இருக்கு சொல்லு. இந்தா உன் பொண்டாட்டி கல்யாணம் ஆகி வந்ததுல இருந்து வீட்டில் தான் கிடக்கா. எந்த நல்லது கெட்டதுக்கு எங்கேயும் வெளியே கூட்டிட்டு போகாம கிடக்கு. உன் பொண்டாட்டி அழைச்சிக்கிட்டு உன் ஃப்ரெண்டு கல்யாணத்துக்கு போயிட்டு வா. நாங்களாம் எதுக்கு வரணும்?
அதானே கட்டின பொண்டாட்டி வீட்டுல கிடக்கா, கண்டுக்காம இவன் ரோட்ல கிடக்கான்.
ஐயோ கடவுளே, அங்க சுத்தி இங்க சுத்தி நம்மகிட்டே வந்து நிக்கிறாங்களே. இவங்க என்னதான் பண்றதுனே தெரிய மாட்டேங்குது. இவங்களெல்லாம் எதிர்த்து பேசவும் முடியல, பேசாம இருக்கவும் முடியல. இப்ப இந்த கல்யாணத்துக்கு நான் போகலன்னு சொல்லவும் முடியல. சபையில நிக்க வச்சு எல்லாம் போக சொல்றாங்க. இப்ப நம்ம இதுக்கு என்ன பதில் சொல்றது?
ஆமாப்பா மணி, உன் அம்மா சொல்றது சரி. மறி குழந்தை நீயும் உன் ஃப்ரெண்டு கல்யாணத்துக்கு போயிட்டு வந்திருக்கிய, ஆனா ரிசப்ஷன் வச்சிருக்காங்களா? அதுல ஒண்ணும் இல்லப்பா, அவங்கள பெருசா எந்த சொந்த பந்தமும் அழைக்கல. சிம்பிளா ஒரு 10-20 பேருக்குள்ள வச்சு சிம்பிளா கல்யாணத்தை பண்ணலாம் தான் அவங்க பிளான் போட்டிருக்காங்க. அதுவும் இல்லாம ரிசப்ஷன்லாம் இல்ல, டேரக்டா கல்யாணம் தான், நாளைக்கு காலையில தான். அப்புறம் என்னப்பா, அதுக்கு எதுக்கு நம்ம எல்லாரும் போய்கிட்டு? நிறைய கூட்டமா இருந்துச்சுன்னா கூட பரவாயில்ல, யாருமே அவங்கள கல்யாணத்துக்கு கூப்பிடாம சிம்பிளா பண்ணணும்னு நினைக்கிறாங்க. இதுல நாங்களாம் எதுக்கு சொல்லு, உன் பொண்டாட்டியோட கூட்டிட்டு போயிட்டு வா, சரியா? சரிங்கப்பா, எனக்கு வேலை இருக்கு, நான் போறேன். அது என்ன போறேன், போயிட்டு வரேன்னு சொல்லு. ஆ போயிட்டு வரேன்.
மறிக்குழந்து, உன் புருஷன் சொன்னதுல ஞாபகம் இருக்குல்ல? நாளைக்கு அவங்க ஃப்ரெண்டு கல்யாணத்துக்கு ரெண்டு பேரும் சேர்ந்தாப்புல போயிட்டு வந்தது, சரியா? சரிங்க.
அப்பா என்னாச்சு உங்களுக்கு? அவன் ஃப்ரெண்டு பத்தி பேசினாலே நீங்க கடுப்பாயிருக்கீங்க. நானும் பார்த்துட்டு தான் இருக்கேன். அவன் ஜேம்ஸ் பேர் எடுத்தாலே போதும், நீங்க ஏதாவது ஒண்ணு சொல்லிட்டே இருக்கீங்களே, உங்களுக்கு ஏன்பா அப்படி இருக்கு? என்னமோ தெரியல, ஆரம்பத்துல இருந்து அந்த பையனை கண்டாலே எனக்கு பிடிக்கல. அது ஏன்னு தெரியல. ஆரம்பத்திலே கால் தைக்காம இருந்துக்கணும். அப்படியே காது வச்சாலும் கல்யாணம் கட்டிக்கிட்டு ஒழுங்கா வாழ்ந்துக்கணும். அதை விட்டுவிட்டு கல்யாணம் கட்டிக்கிட்டு பாதியில விட்டுவிட்டு போயிட்டு அந்த பாவம் சும்மா விடுமா? அதான் அந்த பையனை போட்டு இப்படி வாத்தி வதக்கி எடுக்குது.
மாமா, அதெல்லாம் நமக்கு எதுக்கு விடுக்க. அவன் ஃப்ரெண்டு சின்ன வயசுல இருந்து ஃப்ரெண்டா இருக்காவோ, அதான் கல்யாணத்துக்கு கூப்பிட்டாங்க. விடுக்க, நமக்கு இஷ்டம் இல்லைன்னா போக வேணாம். மற்றபடி எதுவும் சொல்லி அவ மனசு கஷ்டப்படுத்த வேணாம்ல.
சரி எவ்வளோ போகட்டும். காலையில இந்த பயமுல வந்து பேசி என் தலைவலி தான் வந்துருச்சு. ஒரு காப்பி போட்டு என் ரூமுக்கு கொண்டா, நான் போறேன்.
சரிங்க மாமா. ஏங்க, ஜேம்ஸோட வீட்டில் அவங்க அப்பா அம்மா நம்ம குடும்பத்தோட தானே வர சொன்னாங்க. நீங்க எதுக்கு அவங்க கூப்பிட்டோன்னு வரலன்னு சொன்னீங்க?
நாமளே எதுக்கு? இது வரைக்கும் அவன் பொண்டாட்டி எங்கேயுமே அவன் கூட்டிட்டு போனதில்ல. இந்த கல்யாணத்துக்கு ரெண்டு பேரும் ஜோடியா போயிட்டு ஜோடியா வரட்டும், அப்படியாவது மனசு விட்டு பேசிக்கிட்டுமே கூட எதுக்கு நம்ம நந்தி மாதிரி இருந்துக்கிட்டு. அதனால தான் வர வேண்டாம்னு சொன்னி. அது மட்டும் இல்லாம எப்படி இந்த கல்யாணத்தை அவங்க கிராண்டா பண்ண மாட்டாங்க, சிம்பிளா தான் பண்ணுவாங்க. எதுக்கு வீணா நம்மளால செலவு சொல்லி பார்ப்போம். அதனால இன்னொரு நாள் போய் பார்த்துட்டா போச்சு.
சரிங்க. என்னம்மா குறு குறுன்னு எச்ச கண்ணு வாங்காம என்னையே பார்த்துட்டு இருக்க, என்ன விஷயம்? மனசு ரொம்ப சந்தோஷமா இருக்குடி. மாப்பிள்ளை உன்னை எப்படி பார்த்துப்பாரோ பார்த்துக்க மாட்டாரோ, மாசமா இருக்கிற பிள்ளை ஒத்தியில இருந்துக்கிட்டு என்ன பாடுபடுதோ தெரியல, மனசெல்லாம் தவியா தவிச்சு கிடந்துட்டு பாத்துக்க. அதுக்கு நானும் உங்க அப்பா வந்து உன்னைய பார்த்துட்டு போலாம் வந்தோம். ஆனா இங்க வந்து பார்க்கையில மாப்பிள்ளை உன்னைய தாங்கு தாங்குல தாங்குறாரு. அதை பார்க்கும்போது மனசுக்குள்ள எவ்வளவு சந்தோஷமா இருக்கு தெரியுமா? உனக்காண்டி மாப்பிள்ளை சமைக்கிறது என்ன, துணி துவைக்கிறது என்ன, வீட்டு வேலை பாக்குறது என்ன, அடா அடா அடா, மனசுக்கு எவ்வளவு சந்தோஷமா இருக்கு பத்தியா? இப்ப இருக்கிற ஆம்பளை பசங்களா பொண்டாட்டிக்கு ஒத்தாச்சி தான் ஒவ்வொரு வேலையும் எடுத்துக்கிட்டு செய்தாவோ. அந்த காலத்துல எல்லாம் அப்படி ஒரு வேலையும் செஞ்சது கிடையாது பத்திக்கிய. என்ன வலி வந்தாலும் சரி, உடம்பு முடியாம படுத்து கிடந்தாலும் சரி, எல்லா வேலையும் நாங்களே தான் பார்த்துட்டு கிடந்தோம். அப்ப இருக்கிற ஆம்பளைங்களா ஒரு வேலையும் செய்ய மாட்டாவோ. ஏதாவது ஒரு வேலை செஞ்சுட்டாலும் ஆம்பளை வேலை செய்யறா, பொம்பளை வந்து படுத்து கிடக்கா பாருன்னு சொல்லி அந்த பேச்சு பேசுவாவோ. ஆனா இப்ப அப்படி கிடையாது. ஆம்பளை தொடப்ப எடுத்து பெருக்கிறது என்ன, பொண்டாட்டி ஒரு பக்கம் சமைக்கிறது என்ன, ஆளுக்கு சரி பாதியா வேலை பிரிச்சுக்கிட்டு செய்யறது என்ன. என்னதான் இருந்தாலும் இந்த காலமே வேற தான் போல இருக்கு. படிச்ச பிள்ளைங்க படிச்ச பிள்ளைங்க. நீ சொல்றது சரியேம்மா. இம்பிட்டு நாளா நானே பாத்து கிடக்கனே. அப்பா இது வரைக்கும் சாப்பிட்ட தட்டு கூட எடுத்தது கிடையாது. நீ தானே எல்லா வேலையும் செஞ்சிருக்க. ஆமாட்டி, நான் கொடுத்து வச்சு தம்பிட்டு அதுக்கு என்ன பண்ண முடியும்? ஆனா என் ராசத்தி நீ நல்லா இருக்கும்ல, அது போதும் டி எனக்கு. இதை விட வேற என்ன வேணும்னு சொல்லு பாப்போம். ஆமா, இந்த வீட்டுல இருந்தாலே அதான் அவன் புருஷங்காரோட அக்கா, அந்த பொம்பளை எங்க போயிருக்கா? எங்க போனா என்னம்மா, எனக்கு அதை பத்தி எதுவும் தெரியாது. அவங்கள அப்பவே வீட்டை விட்டு அடிச்சு வரட்டி அடிச்சுட்டாவ. இம்பிட்டு நாள எவ்வளவோ பிரச்சனை பண்ணிருக்காங்க. அப்ப கூட வீட்டுல போனா போதும்னு சேர்த்திருக்காங்க. ஆனா இந்த முறை அவங்க சொன்னது சாதாரண பொய்யா சொல்லுங்க பாப்போம். அதனால இந்த ஜென்மத்துல என் புருஷன் மனுஷி மறுபடியும் இந்த வீட்டுல ஏத்துக்க மாட்டாங்க. அப்போ அந்த பொண்ணோட புருஷன், அதான் உன் புருஷனோட அக்காவோட மாமக்காரன், அவரு பொண்டாட்டி காணலையேன்னு போய் தேடி பார்க்கலையோ? நீ வேறம்மா, அவரே செம்ம கொலை வரியில இருக்காரு பாத்திக்க. விட்டாருன்னா அவரே கொன்னு போட்டுவாரு. அந்த அளவுக்கு அவங்க மேல கோவமா இருக்காரு. குழந்தை விஷயத்துல போய் சொன்னா யாருக்கு தான் கோவம் வராது சொல்லு பாப்போம். அதனால அவரே வந்து இந்த வீட்டு உள்ள சேர்க்க கூடாதுன்னு சொல்லிட்டே இருக்காரு. இது வரைக்கும் அவரும் தேடி போல. இது வரைக்கும் எதுவுமே அவங்கள பத்தி நினைப்பு கூட நினைப்பில்ல பாத்துக்க. அவர் இப்பதான் ரொம்ப ஜாலியா இருக்காரு. அப்ப அந்த பொம்பளை அவரை போட்டு எவ்வளவு பாடுபடுத்திருக்கும் பாரு. அதனால தான் அந்த மனுஷன் பொண்டாட்டி போனது உடனே நிம்மதியா இருக்காரு போல. ஆமா ஆமா, நானும் நிறைய முறை பாத்திருக்கேன். எப்ப பார்த்தாலும் சிடு சிடு மூஞ்சி காட்டிட்டே இருப்பாங்க.
அடே கப்பா, இன்னுமா நீங்க கதை பேசுறது ஓயாம பேசிட்டு கிடைக்கீங்க?
சும்மா இருக்க. ஆனா உன எதுனா ஒண்ணு சொல்லிட்டு கிடப்பீங்க. நானும் இப்படி நாள் கழிச்சு என் மாவுல பாக்குறேன். ஏன் ஏதாவது உட்காந்து பேச வேணாமா? எதுக்கு அப்படி நை நைன்னு வரீங்களோ தெரியல.
ஏண்டி, காலையில மாப்பிள்ளை வேலைக்கு போகும்போது பேச ஆரம்பிச்சிங்க. இப்ப ராத்திரி நேரமே வரப்போகுது. பொழுது முடிஞ்சு மாப்பிள்ளை வீட்டுக்கு வந்து சேர்ந்துருவாரு. இன்னுமா கதை பேசிட்டு தானே கிடைக்கீங்க?
அதெல்லாம் எங்களுக்குள்ள பேசுறதுக்கு ஆயிரம் காரம் இருக்கும். அப்ப அன்னைக்கு என்ன தெரியும்? பேசாம அமைதி இருக்க.
என்னமோ பேசு பேசு. மாப்பிள்ளை இன்னும் கொஞ்ச நேரத்துல வந்துருவாரு. நம்ம வீட்டுக்கு போன ஞாபகம் வச்சுக்க.
அதெல்லாம் கிளம்பலாம். சம்மந்தி போய் பாத்துட்டு வரேன்னு போனீங்களே, பேசிட்டீங்களா?
பேசியாச்சு பேசியாச்சு. நீங்க கதை பேசுங்க. மாப்பிள்ளை வந்த உடனே சொல்லிட்டு கிளம்பலாம். நான் போய் கொஞ்ச நேரம் ஹால்ல உட்காந்து டிவி பார்க்க.
முதல்ல அதை செய்யுங்க. உங்க தொல்லை தாங்க முடியல. கொஞ்ச நேரம் கதை பேசினா போதும், உடனே வந்து கத்த வேண்டியது. ஏமா இப்படி அப்பா போட்டு சத்தம் போட்டுட்டு இருக்க? அப்பா சும்மா தானே பேசினாரு. எட்டி உனக்கு தெரியாது இந்த மனுஷனை பத்தி. அங்க வீட்டுல இருக்கிறது நானும் உங்க அப்பா மட்டும்தான். சோறாக்குனதுக்கு அப்புறம் அந்த வீட்டுல எனக்கு என்ன வேலை இருக்கு சொல்லு? சத்த நேரம் பொழுது போட்டுமேனு பக்கத்து வீட்டுல போய் உட்காந்து பேசினா உடனே பார்த்துட்டு வந்து இதே வேலையை தான் அழியறியான்னு கேக்குறாரு. அங்கேயும் வந்து இப்படிதான் கத்திக்கிட்டு கிடப்பாரு. நான் யாருக்கிட்டையும் பேசக்கூடாதுன்னா எப்படி சொல்லு பாப்பா? வீட்லயே உட்காந்து கிடக்கிறதுக்கு நான் என்ன பொம்மையா? சரி விடுமா, இன்னமும் chinna kuzhanthai மாதிரி சண்டை போட்டுட்டு கிடக்கீங்க. அதை போய் உங்க அப்பா கிட்ட சொல்லு. சும்மா சீண்டிட்டு வராரு. அவர் மட்டும் டீ குடிக்க ஒரு தரம், கதை பேச ஒரு தரம்னு ஃப்ரெண்ட்ஸுங்களோட கிளம்பி போயிடுறாரு. நான் மட்டும் வீட்டுல உட்காந்துக்கிட்டு எல்லா வேலையும் செஞ்சுக்கிட்டு கிடக்கேன். சத்த நேரம் அப்படியே எங்கனா போய் உட்காந்துனா போதும், கரெக்டா வந்துடுறாரு. கதை பேசுறதுக்கு தான் வந்து உட்காந்து கிடைக்கான்னு கேக்குறாரு. சரி விடுமா, வா நம்மளும் ஆளுக்கு போவோம். அவர் வேலை முடிச்சு வர நேரமாச்சுல்ல. சரி நீ போய் உங்க அப்பா கூட உட்காரு, நான் போய் எல்லாருக்கும் காஃபி போட்டு கொண்டாடுறேன். எப்ப பார்த்தாலும் எலியும் புடியுமா அடிச்சிட்டு கிடக்காங்களே, இதுக்கு என்ன பண்றது?